ஸ்ரீதர் ரைட்டர் டைரக்டர், ஒரு ஆல் இண்டியா ரைட்டர் டைரக்டர். அவர் மனசில் எது படுதோ அதை தான் செய்வார். டெக்னீஷியன்ஸுக்குன்னு ஒரு மரியாதை திரையுலகத்துக்கு கிடச்சதுன்னா அது ஸ்ரீதரால் தான்.
ம்.
அப்போல்லாம் நடிகர்களுடைய ஆட்சி தான் இருந்தது.
ஆ,
ஸ்ரீதர் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு டெக்னீஷியன், ஒரு ரிகக்னிஷன் எல்லாம் ஏற்பட்டது.
ட்ரூ, நீங்க சொல்றது கரெக்ட்.
அது ஸ்ரீதர் தான் காரணம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு ஸ்ரீதருக்கு நான் ஒரு வலதுகரமாக அமைஞ்சு பண்ணது ரொம்ப சுவாரஸ்யம். நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன்.
ஓ ஓ.
திடீர்னு காரில் வந்து உனக்கு என்னடா இங்கே சம்பளம்னு கேட்டார். அப்போ 200 ரூபா.
<laughs>
உனக்கு அதெல்லாம் பற்றி இல்லை, நீ என் கூட வந்துடுறேன்னு சொல்லிட்டு கல்யாண பஸ்ஸு கூட்டிகிட்டு வந்தார்.
ம்.
பட் என்னுடைய டெசிக்னேஷன் உதவி வசனகர்த்தா தான். பட் அவர் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சமயத்துலேயும் இவன் என் அசிஸ்டன்ட்னு சொன்னதே கிடையாது.